3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளை பாஜக அரசு எடுக்கும் பட்சத்தில் அதை தடுத்து நிறுத்தவும் தலையிடவும் எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் மிகப்பெரிய உரிமையை வழங்கியிருக்கிறது. அதை நீங்கள் மறுக்க முடியாது. நாங்கள் தலையிடுவோம் என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கன்னா தன்னுடைய பதவிக்காலம் முடிவதற்கு முன் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSSற்கும் வகுப்பெடுத்து விட்டு சென்றிருக்கிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்முடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கன்னா அவருடைய பதவிக்காலம் முடிந்து வெளியே போயிருக்கிறார். போனதுமே அவர் ஒரு செய்தியை சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் ஒருபோதும் அரசு துறை சார்ந்த வேலைகளில் இல்லை அரசு கொடுக்கக்கூடிய வேலைகளில் நான் ஒருபோதும் போக போவதில்லை, இல்லை ஒரு அரசியல் கட்சி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில் போய் நான் கண்டிப்பாக உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன் சஞ்சீவ் கன்னா அப்படி சொல்கிறார்? கடந்த அதாவது 2016 மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய நீதிமன்றங்களில், அது உயர் நீதிமன்றமாகட்டும் உச்ச நீதிமன்றங்களாகட்டும், பல்வேறு நீதிமன்றங்களில் மிகப்பெரிய பொறுப்பு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீதிமன்ற நீதிபதிகள் மோடி அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய, மோடி அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு துறைகளுடைய பொறுப்புகளில் அவர்கள் இருப்பதாக பல்வேறு சம்பவங்கள் நமக்கு இருக்கு இல்லையா? அது மாதிரி நான் இருக்க மாட்டேன், அது மாதிரி நான் போக மாட்டேன் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சஞ்சீவ் கன்னா சொல்றார். ரொம்ப அதாவது அவருக்கு முதல்ல இந்திய மக்களின் சார்பாக ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஏன்னா இப்படி தான் இருக்கணும் நீதிபதிகள் இல்லையா? இப்போ நான் எது சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய நபர் அவர் ஒரு முறையல்ல பல முறை போகிற இடத்துல பூரா உச்ச நீதிமன்றத்தை வம்புக்கு எடுத்து கொண்டிருக்கிறார். உச்ச நீதிமன்றத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போ அவர் முன்வைப்பதற்கான காரணம் என்ன நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கு கவர்னர் என்று சொல்லக்கூடிய நபர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய மசோதாவை கவர்னருக்கு அனுப்புனா அதை 1 வருடம் 2 வருடம் 3 வருடம்னு கிடப்பில் போட்டு இந்த மாதிரியான வேலைகள், ஜனநாயகத்தை அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடியதை நாங்கள் பொறுத்துக்க முடியாது. அதனால 3 மாதத்துக்குள்ள ஒன்று நீ வந்து இதுக்கு பதில் சொல்லணும், இல்லாட்டா அதை திருப்பி அனுப்பி மீண்டும் சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ அதை விவாதிக்குட்படுத்தப்படும் அந்த மசோதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை கொடுத்தார்கள். இதில் குலை நடுங்கி போன மோடியும் அமித்ஷாவும் RSSும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா காலங்காலமாக அதை தான் அவங்க ஆட்சி செய்யாத மாநிலங்களில் கவர்னரை வச்சு இந்த மாதிரியான குடைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஜெகதீப் தன்கர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய துணை குடியரசுத் தலைவர் இதை விமர்சனம் செய்து நீதிமன்றத்தை வந்து கடுமையாக பேசுகிறார். அதை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை போகிற இடத்துல பூரா அவர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறார். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல இடங்களில் இதே மாதிரி உச்சநீதிமன்றத்தை பேசுகிறார். துபே என்று ஒருத்தன், ரிஷிகாந்த் துபே என்று சொல்லக்கூடிய ஒருத்தன், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அவன் என்ன சொல்கிறான், வக்பு வாரிய திருத்த சட்டம் இல்லையா, அது வந்து கொண்டு வந்திருக்கக்கூடியது, அது இப்போது ஒன்றிய அரசு பாஜக RSS அரசு கொண்டு வந்திருக்கக்கூடியது அப்படிங்கிறது சரியில்லை, அதில் வந்து மிகப்பெரிய சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதனால் அது உடனடியாக அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடை போடுறாங்க. யார்? உச்சநீதிமன்றம். உடனடியாக இது பொறுக்க முடியாத பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்தியாவில் மதக்கலவரம் வெடிச்சிடும், மதக்கலவரம் வெடிக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்கிறார். இந்த ரெண்டு சம்பவங்கள் நடக்குது. கூடுதலாக ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, மோடியினுடைய ஆட்சியில் சமீபத்தில் இப்போ சமூக ஊடகங்கள்லாம் இருக்குது, நம்மளை மாதிரி உள்ளவங்கலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். இவர்கள் வந்து இவங்க பேசுகிறத கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. ஏன்னா இவங்க பயப்படுறாங்க. இப்போ இவங்க பயப்படுறது சமூக ஊடகங்களுக்கு மட்டும்தான். நீங்கள் இப்போது இந்தியா பாகிஸ்தான் பதட்டம் நடத்தி கொண்டிருந்த சூழலில் இங்கே இருக்கக்கூடிய மோடியினுடைய அடிமை ஊடகங்கள் எவ்வளோ பெரிய பொய் செய்திகளை எல்லாம் போட்டு கொண்டிருந்தார்கள். இந்த ஐபிஎல்ல கமெண்ட்ரி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இந்த ஐபிஎல் அதே மாதிரி ஏதாவது ஃபுட்பால் இந்த மாதிரியான இடத்துல கமெண்ட்ரி நடக்கிற மாதிரி ஒரு வெறித்தனத்தை எந்த அளவுக்கு ஊட்ட முடியுமோ அந்த வேலையெல்லாம் இவனுங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. பெரும்பாலான ஊடகங்கள், நீங்கள் இதோ இப்போ களத்திலிருந்து பேசுகிறோம், இதோ இங்கே இது இப்படி இருக்கிறோம், அதோ அந்த இடத்துல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறியூட்டக்கூடிய வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ முழுக்க முழுக்க மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாமே இன்றைக்கி RSSனுடைய அடிமைகள் ஆயிடுச்சு. சமூக ஊடகங்கள் தான் மோடியினுடைய ஆட்சி தோலுரித்து காட்டுது. இப்போ சமூக ஊடகங்களுக்கு கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அதையும் எதிர்த்தது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். அப்போ இவர்கள் கொண்டு வரக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே உச்சநீதிமன்றம் என்ன கடுமையாக எதிர்க்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் என்னன்னா, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த துணை குடியரசுத் தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் பதிலாக சஞ்சீவ் கண்ணா ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு அதிகாரம் வழங்கியிருக்கிறது. என்ன அதிகாரம்? அதாவது இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் ஆளும் அதிகார வர்க்கம் கொண்டு வரும் பட்சத்தில் அதில் தலையிடுவதற்கும் அதை தடுத்து நிறுத்துவதற்குமான உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. இந்திய அரசியலமைப்புக்கே இன்னைக்கு பிரச்சனை இருக்குது தானே. ஏன் ராகுல் காந்தி போகிற இடத்துல பூரா அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் பிடிச்சிருக்காரு? எப்பா ஆபத்தப்பா, RSSால் ஆபத்து அப்படின்னு ஏன் சொல்ல வேண்டியது இருக்குது? ஏன் மோடி ரெண்டாவது முறை ஆட்சி பொறுப்பு, மூணாவது முறை ஆட்சி பொறுப்புக்கும் போது நேராக போய் அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி சரண்டர் ஆகிறாரு? இதெல்லாம் ஏன் நிகழுது? ஏன்னா அது ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்திற்கு, அதாவது இந்திய ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய சிக்கலை RSS சங்க பரிவாரங்கள் இந்தியாவில் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ சஞ்சீவ் கண்ணா போகிறதுக்கு முன்னாடி இது பேசியிருக்கார் அப்படின்னா, இனியும் இப்படி பேசி கொண்டிருந்தால் இப்படி பேசக்கூடியவனை எல்லாம் தூக்கி சிறையில் போட முடியும், சட்டத்துக்குட்படுத்தி தண்டிக்க முடியும், எல்லாருடைய பதவியும் போயிடும் அப்படிங்கிறத அவர் சூசகமாக எச்சரிக்கை செய்கிறார். இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய நீதிபதி கூட ஒரு மிகச்சிறந்த மனிதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. இப்போ நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் இப்போ கொஞ்சம் பேர் சில நீதிமன்றங்களிலிருந்து வரக்கூடிய தீர்ப்புகளின் மீது, இப்போ அகமதாபாத் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எவ்வளோ பெரிய கொந்தளிப்பை இந்திய மக்கள் மத்தியில் உருவாக்கியதுன்னு தெரியுது. ஆனால் இந்திய மக்களுடைய கடைசி புகலிடமாக, நீதியினுடைய கடைசி புகலிடமாக நாம் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கக்கூடியது நீதிமன்றங்கள் தான். அங்கு இருக்கக்கூடிய நீதிபதிகள் பிறப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு நீதியுமே இந்திய ஜனநாயகத்திற்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மேலும் மேலும் பலம் சேர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அப்போ அதனால் இன்றைக்கு சஞ்சீவ் கண்ணா மாதிரியான ஆட்கள் கொடுத்திருக்கக்கூடிய அல்லது அவர்கள் சுட்டி காட்டியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கு RSS கூடாரங்களையே மிகப்பெரிய அளவில் ஒரு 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 நடுநடுங்க வைத்திருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. மொத்தத்தில் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்கிறது, இது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை, இதை நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு நோண்டிக்கிட்டே இருந்த அப்படின்னா போய் உள்ளே உட்கார வேண்டி வரும் அப்படிங்கிறத எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.